இந்த பழனிவேலை நினச்சா நமக்கே பாவமாக தான் இருக்குது. எத்தனை தடவை இந்த பொண்ணு கிடச்சிரும் அந்த பொண்ணு கிடச்சிரும்னு கூப்பிட்டு போகிறது, நிச்சயம் வரைக்கும் போகிறது, அப்புறம் கல்யாணம் வரைக்கும் போய் நிற்கிறதுன்ட்டு. இந்த தடவைலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேமிலியே ஒரு மாதிரி திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க அந்த பொண்ணை தவிர. ஏதோ ஒரு பிரச்சனையை மனசில் வச்சுக்கிட்டே இருந்துட்டு சொல்ல முடியாத பிரச்சனையால் நாங்கள் அந்த கல்யாணத்தை நிறுத்தியே தீரணும்னு கடைசி நிமிஷத்தை நிறுத்த போகிறாங்க. அப்படின்னா வந்து அந்த அளவுக்கு அவங்கள மிரட்டி இல்லை வந்து அவங்களுக்கு பணம் தரேன்னு சொல்லிட்டு சக்திவேலும் முத்துவேலும் வந்து அவங்கள கல்யாணம் வரைக்கும் கொண்டு போய் வச்சுருக்காங்க. சொந்த பொண்ணையே கல்யாணம் மேடை வரைக்கும் கூட்டு போயிட்டு கல்யாணத்தை நிறுத்துறதுங்கிறது அந்த பொண்ணுக்கும் பிரச்சனை தான். பையனுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனையோ அந்த அளவுக்கு பொண்ணுக்கும் பிரச்சனை. ஆனால் அந்த பொண்ணோட குடும்பம் அதை தைரியமாக பண்ணுறாங்கன்னா அந்த அளவுக்கு இவங்க ஏதோ காசை கொடுத்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவங்க திரு திரு திருன்னு முழிச்சு கடைசியில் வந்து அந்த கல்யாணத்தை நிறுத்த போகிறாங்க. நிறுத்தினதுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ டக்குன்னு அவங்களோட பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முத்துவேலும் சக்திவேலும் ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க ரெடியாக இருக்காங்கன்னு சொல்ல, ஏற்கனவே அழுதுகிட்டு இருக்க பழனிவேட்டை ஏதோ ஒரு பொண்ணு கிடைச்சா போதுண்டா நீ மனசு விட்டுறாரான்னு சொல்லிட்டு பாண்டியனும் ஆறுதல் சொல்லி அதே பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்ல ஒத்துக்க போகிறாங்க. அத்தனை பேர் முன்னாடி நம்ம குடும்பத்துக்கு முன்னாடி கல்யாணம் நடந்துருது, எப்படியோ கல்யாணம் நடந்துருதுன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த பொண்ணை பற்றிலாம் விசாரிச்சு விசாரிச்சு பாண்டியன் பார்த்து பேசி கீசி வந்து எல்லாம் இது பண்ணாங்க எல்லாரும் சேர்ந்து அந்த குடும்பமே. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது முத்துவேல் சக்திவேல் ஏற்பாடு பண்ண பொண்ணு. அவங்க சொன்ன ஒரே விஷயம், உனக்கு சொத்து கிடைக்கணும் அப்படின்னா எங்கள் 3 பேருக்கு சொத்து இருக்குது, அந்த 3 பேரில் வந்து அவனுக்கு நாங்கள் சொத்து தரமாக இல்லை, அவனுக்கு சொத்து வேணும் அப்படின்னா நீ அவனை பேசி தனி கொடுத்தன வர வைக்கணும், இல்லை எங்கள் வீட்டுக்கு திருப்பி வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பொண்ணும் வந்து கல்யாணத்துக்கு பிறகு வில்லத்தனங்கள்லாம் பண்ணி அவங்களே வெளில போங்கன்னு சொல்கிற அளவுக்கு வந்து நடந்துக்கணும் அப்படின்னு பாண்டியன் குடும்பத்துக்கு எதிரான விஷயங்கள் பண்ணுறது, சதிகள் பண்ணுறதுன்ட்டு ஒரு வீட்டுக்குள்ளார கொஞ்சம் நல்லா ஹாப்பியாக இருந்தவங்க மத்தியில் வில்லியாக ஒருத்தவங்களை உள்ளே இறக்க போகிறாங்கிறது தெரியுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த சீரியல் இப்போ எப்படி இருக்குது, இல்லை இது பார்க்குற சீரியல்கள்லாம் உங்களுக்கு எந்த சீரியல் பிடிச்சிருக்கு, இதில் திடீர்னு பழனிவேலுடைய கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு குமரவேல் அரசி கல்யாணம் ட்ராக் வேறு இருக்குங்கிறத பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.